மென்னுக்கும் ஸ்கின் கேர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா மென்னுக்கும் பிம்பிள் வரும், லேடிஸ் வர மாதிரியே. பாய்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு காலேஜ் போயிருக்கேன், சினிமாவில் நடிக்கலான்ட்டு இருக்கேன், மாடலிங் பண்ணுறேன், எனக்கு ஸ்கின் கேர் வேணும்னு கேட்பாங்க. நம்ம முதல்ல பிம்பிள் ப்ரிவென்ஷனுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்துக்கணும். திடீர்னு கல்யாணத்தப்போ அதை ரெடி பண்ண முடியாது. poongaatru நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் டாக்டர் you are Dhanalakshmi, சரும நல மருத்துவ நிபுணர். இந்த எபிசோடில் மென்னோட ஸ்கின் கேர் அதை பற்றி நம்ம பேசலாம். நார்மலாகவே வந்து ஸ்கின் கேர் அப்படின்னா நார்மலாக எங்கள் கிளினிக்கில் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து லேடிஸ் தான் வருவாங்க. அதில் ஒரு பர்சன்டேஜ் தான் மென் வருவாங்க. அது கூட எப்போ வருவாங்கன்னா, எனக்கு மேரேஜ் ஒரு மாதத்தில், இல்லை எனக்கு முக்கியமான ஃபங்க்ஷன், என் சிஸ்டர் மேரேஜ், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், அது மீறி சில பாய்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு காலேஜ் போயிருக்கேன், எனக்கு ஸ்கின் கேர் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் சிலர் வந்து நான் சினிமாவில் நடிக்கலான்ட்டு இருக்கேன், மாடலிங் பண்ணுறேன், அப்போ வருவாங்க ஸ்கின் கேருக்கு. ரொட்டீனாக பாய்ஸ் அப்படின்னா அவங்க முகத்தை கூட கழுவுறது இல்லை. நிறைய டைம் காலையில் குளிச்சுட்டு போனாங்கன்னா அப்படியே தான் தூங்க போகிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மென்னுக்கும் ஸ்கின் கேர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா மென்னுக்கும் பிம்பிள் வரும், லேடிஸ் வர மாதிரியே. அதே மாதிரி மென்னுக்கும் மற்ற ஸ்கின்ல ப்ராப்ளங்கள், ட்ரை ஸ்கின்னால சில ப்ராப்ளம், ஆயிலி ஸ்கின்னால சில ப்ராப்ளம், அப்புறம் ஹேருக்கு சில ப்ராப்ளம், இதெல்லாம் வரும். ஸோ ஸ்கின் கேர் ரொட்டீன்னா எல்லாருமே வந்து அட்லீஸ்ட் முகத்தை மூணு தடவையாவது கழுவணும். கொஞ்சம் ஏஜ் வரைக்கும் அது அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்கும். அதுக்கப்புறம் டூ டைம்ஸ் வாஷ் பண்ணால் கூட போதும் ட்ரை ஆகும்போது. ஸோ மென் நார்மலி லேடிஸ் விட அவங்களுக்கு கொஞ்சம் ஜென்ரல் பாப்புலேஷனில் ஆயிலி ஸ்கின் கொஞ்சம் அதிகம். ஸோ that கண்டிப்பாக மூணு தடவை மினிமம் முகம் கழுவணும். சப்போஸ் ஸ்கூலில் காலேஜில் இருக்கும்போது கூட மென் வந்து ஒரு வாட்டர் மட்டுமாவது நல்லா கழுவிடணும். எக்ஸ்டர்னல் டஸ்ட்டு போகணும். ப்ளஸ் மினிமம் ஆயிலும் வெறும் தண்ணியில் கழுவுறனாலேயே போகும். அதனாலேயே நம்ம வந்து ஸ்கின்ல வந்து இந்த பிம்பிள் வரதை கொஞ்சம் குறைக்க முடியும். ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், வேறு கட்டிங்கள் வரும், வேறு ஃபங்கஸ் வருது, இதெல்லாமே வந்து குறைக்க முடியும். இது முகத்தை கழுவுறது மூணு தடவை. அதே மாதிரி உடம்பு குளிக்கிறது, ஸ்கூல் போகிறோம், நிறைய விளையாடுறோம், ஸ்வெட் ஆகுது, காலேஜ் போகிறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோம், அங்கேயும் ஹாட்டாக இருக்கும், நடந்து போகிறோம் நடந்து வரோம். அதனால் கண்டிப்பாக ஈவினிங் வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க ஒரு மினிமம் மாய்ஸ்சரைசர், ஒன்றுமே இல்லைன்னா வீட்டில் இருக்கிற கோகோனட் ஆயில் இல்லை ஒரு வாசலின் தடவிக்கலாம். ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுக்கலாம். நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்க ஒரு நார்மல் சோப் போட்டு கழுவிட்டு ஒன்றும் தேவையில்லாமல் தொடச்சிட்டு விடலாம். ஸோ அதில் அவங்களோட ஸ்கின் டைப் தகுந்த மாதிரி அவங்க கேர் பண்ணிக்கலாம். லேடிஸ் மாதிரியே ஆண்களுக்கும் முகம் கழுவணும், ரெண்டு வேளை குளிக்கணும், நல்ல ஃப்ரூட்ஸ் நல்ல வெஜிடபிள் சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், ஒரு நல்ல சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கணும், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் ட்ரை ஸ்கின் இருந்தால் போட்டுக்கணும். பிம்பிள் இருந்தால் பிம்பிளுக்கு முதல்லயே வைத்தியம் பண்ணிக்கணும். ஸ்கார் வந்ததுக்கப்புறம் ஸ்காருக்காக வைத்தியம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், டாக்டருக்கும் கஷ்டம், பேஷண்ட்டுக்கும் கஷ்டம். அதனால் நம்ம முதல்ல பிம்பிள் ப்ரிவென்ஷனுக்கு எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்துக்கணும். திடீர்னு கல்யாணத்தப்போ அதை ரெடி பண்ண முடியாது. அதனால முதல்ல இருந்தே நம்ம பார்த்துக்கணும். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.